சிங்கம்புணரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பொங்கல் விழா. பணியாளர்கள் அனைவரும் வண்ண வண்ண உடைகள் அணிந்து புது பானையில் பொங்கல் இட்டு மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலகிருஷ்ணன் மற்றும் ராஜசேகரன் முன்னிலையில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் பணியாளர்கள் அனைவரும் வண்ண வண்ண உடையுடன் பங்கேற்று பொங்கல் விழாவை பகிர்ந்து இன்புற்றனர். நிகழ்ச்சியில் புதுப்பானையில் பொங்கல் இட்டு கரும்பு மஞ்சள் வைத்து சூரிய தேவனை வழிபட்டு தங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். அதைத் தொடர்ந்து அதிகாரிகள் கலந்து கொண்ட மியூசிக்கல் சேர் விளையாட்டு நடைபெற்றது. இதில் அனைவரும் மகிழ்வுடன் பங்கேற்று பொங்கல் விழாவை இனிதே சிறப்பித்தனர். அதைத் தொடர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். சிங்கம்புணரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பொங்கல் விழா. பணியாளர்கள் அனைவரும் வண்ண வண்ண உடைகள் அணிந்து புது பானையில் பொங்கல் இட்டு மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலகிருஷ்ணன் மற்றும் ராஜசேகரன் முன்னிலையில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் பணியாளர்கள் அனைவரும் வண்ண வண்ண உடையுடன் பங்கேற்று பொங்கல் விழாவை பகிர்ந்து இன்புற்றனர். நிகழ்ச்சியில் புதுப்பானையில் பொங்கல் இட்டு கரும்பு மஞ்சள் வைத்து சூரிய தேவனை வழிபட்டு தங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். அதைத் தொடர்ந்து அதிகாரிகள் கலந்து கொண்ட மியூசிக்கல் சேர் விளையாட்டு நடைபெற்றது. இதில் அனைவரும் மகிழ்வுடன் பங்கேற்று பொங்கல் விழாவை இனிதே சிறப்பித்தனர். அதைத் தொடர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். சிங்கம்புணரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பொங்கல் விழா. பணியாளர்கள் அனைவரும் வண்ண வண்ண உடைகள் அணிந்து புது பானையில் பொங்கல் இட்டு மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலகிருஷ்ணன் மற்றும் ராஜசேகரன் முன்னிலையில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் பணியாளர்கள் அனைவரும் வண்ண வண்ண உடையுடன் பங்கேற்று பொங்கல் விழாவை பகிர்ந்து இன்புற்றனர். நிகழ்ச்சியில் புதுப்பானையில் பொங்கல் இட்டு கரும்பு மஞ்சள் வைத்து சூரிய தேவனை வழிபட்டு தங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். அதைத் தொடர்ந்து அதிகாரிகள் கலந்து கொண்ட மியூசிக்கல் சேர் விளையாட்டு நடைபெற்றது. இதில் அனைவரும் மகிழ்வுடன் பங்கேற்று பொங்கல் விழாவை இனிதே சிறப்பித்தனர். அதைத் தொடர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.